நடப்பு ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரின் லீக் போட்டிகள் முடிந்த நிலையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு போட்டிகளின் முதல் தகுதி சுற்று போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு அகமதாபாத் மைதானத்தில் நடைபெறுகிறது. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இதில் வெற்றி பெறும் அணியானது நேரடியாக இறுதிப் போட்டிக்கு செல்லும். தோல்வி அடையும் அணி இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் மோதும். இந்த போட்டியை தொடர்ந்து நாளை நடைபெறும் எலிமினேட்டர் சுற்று போட்டியில் தோல்வியடையும் அணி அப்படியே வெளியேறும். வெற்றி பெறும் அணி இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் மோதும். எலிமினேட்டர் சுற்றுப்பாதையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியில் அகமதாபாத் மைதானத்தில் தான் நடைபெறுகிறது. இரண்டாவது தகுதி சுற்று போட்டி மற்றும் இறுதிப் போட்டி சென்னையில் நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தோல்வியை பிரதமர் மோடியுடன் ஒப்பிட போஸ்டர் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் ஒன்பதில் வெற்றியும் ஐந்தில் தோல்வியும் அடைந்து புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடம் பிடித்து எலிமினேட்டர் சுற்று போட்டியில் விளையாடியது. இதில் வெற்றி பெற்று இரண்டாவது தகுதி சுற்று போட்டிக்கு சென்றது. அதில் தோல்வி அடைந்து வெளியேறியது. இந்த ஆண்டு பாஜக வெற்றி பெற்று பிரதமர் Modi பிரதமராக அரியணை ஏறினார். இதேபோன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் ஒன்பதில் வெற்றியும் ஐந்தில் தோல்வியும் அடைந்து புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்து முதல் தகுதி சுற்று போட்டியில் விளையாடியது. இதில் தோல்வியடைந்த இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் இதில் தோல்வியடைந்த இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் விளையாடியது. இதில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு சென்று ஒரு ரன் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியிடம் தோல்வியடைந்து இரண்டாவது இடம் பிடித்தது. இந்த ஆண்டும் பாஜக வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக நரேந்திர Modi பிரதமராக அரியணை ஏறினார். இந்த நிலையில்தான் தற்போது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிஎஸ்கே விளையாடிய பதினான்கு போட்டிகளில் ஏழில் வெற்றியும் ஏழில் தோல்வியும் அடைந்து புள்ளி பட்டியலில் ஐந்தாவது இடம் பிடித்து பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்து பரிதாபமாக வெளியேறியது. இதன் காரணமாக இந்த முறையும் பாஜக வெற்றி பெற்று நரேந்திர Modi மூன்றாவது முறையாக பிரதமராக வருவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பான போஸ்டர் ஒன்று எக்ஸ் பக்கத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த பூசாரிப்பட்டியில் அமைந்துள்ளது நந்திவநாதர் பத்ரகாளி அம்மன் கோயில். இக்கோயிலை அமைத்து வழிபாடுகள் நடத்தி வந்த பேரூர் மடத்தின் தொண்டர் நாகலிங்கேஸ்வரி சித்தர் பீட குமாரசாமி அடிகளார் கடந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு இக்கோவில் வளாகத்தில் ஜீவ சமாதி அடைந்தார். இந்நிலையில் குமாரசாமி அடிகளாரின் நாற்பத்தி எட்டாம் நாள் நிறைவு வழிபாடு ஜீவ சமாதி வழிபாடு கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. வேள்வி வழிபாடு, அபிஷேகம், அலங்கார பூஜை, பேரொளி வழிபாடு, அதனைத் தொடர்ந்து மகேஸ்வர பூஜை, அன்னதானம் ஆகியன நடைபெற்றன. நிகழ்ச்சி குறித்து கோயில் பூசாரி கோபால்சாமி கூறுகையில், இக்கோயில் அன்னை பராசக்தி பத்ரகாளி அம்மன் என்ற நாமத்தோடு நின்ற கோலத்தில் மூன்று சிரசுகளோடும் ஒரு உடலுமாக காட்சியளிக்கிறார். இங்கு பரிவார மூர்த்திகளாக சிவபெருமான், கணபதி, கருப்பணசாமி ஆகியோர் உள்ளனர். மேலும் இக்கோயில் நாயகனாக விளங்கும் நந்தி தேவருக்கு ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் சிறப்பாக பூஜைகள் செய்யப்படுவது வழக்கம். இந்த கோவிலுக்கு மூன்று முறை சிவனடியார் கோலத்தில் சிவன் காட்சியளித்துள்ளார். மேலும் அவருக்கு பிடித்த வாகனம் காளை மாடு சிவா என பெயரிட்டு இங்கு பராமரிக்கப்படுகிறது. இந்த மாட்டின் அடுத்த பகுதியில் சிவன் முத்திரை கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு பதிந்துள்ளது. பக்தர்களுக்கு பிரதோஷம் தினத்தன்று தனது முன்னங்கால் ஆசீர்வாதம் செய்கிறது. மனதில் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது. மேலும் பாரத பிரதமர் Modi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பார்கள் என சிவா குறி சொல்லியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.